அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். உங்கள் ஜோதிஷாச்சாரியர் ஜோதி சாம்ராட் மகேஷ். நிறைய பேர் இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு சில முக்கியமான விஷயங்களுக்கெல்லாம் நீங்கள் ஜாதகத்துக்கு என்னுடைய எண்ணுக்கு வந்து அனுப்பிச்சி விட்ருக்கீங்க. அதற்குண்டான சில ரிப்ளையும் நான் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது காரடையான் நோன்பு பதினான்கு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை. இந்த மாசி மாதம் முப்பதாம் தேதி வருது. மாசி மாதம் முப்பது, மாசி கடைசி, பங்குனி ஆரம்பத்துக்கு முதல் நாள் வரும். இது எப்பவுமே நமக்கெல்லாம் சத்தியவான் சாவித்திரியோட கதை தெரிஞ்சிருக்கும். யமதர்மராஜாட்டேருந்து தன்னுடைய கணவரை மீட்டெடுத்த அற்புதமான ஒரு கதை நமக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த மீட்டெடுத்த கதையில எப்படி மீட்டுனா, தன்னுடைய சக்தியை கொண்டானா இல்லை, தான் பிரார்த்தனை சக்தி, தான் இருந்த விரதத்தினுடைய சக்தி, தன்னுடைய நோம்பினுடைய சக்தி அப்படிங்கிறது தான் உண்மை. சரி, யாரை பிரார்த்தனை பண்ணா? அம்பிகையை பிரார்த்தனை பண்ணா அம்பி காளி ஸ்வரூபமாக, தேவி ஸ்வரூபமாக, பார்வதி அம்பாளாக அனுகிரகம் பண்ணியிருக்கா. அப்படி எந்த பூஜையை அவங்க பண்ணினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா காரடையான் நோன்பு. இந்த காரடையான் நோன்புங்கிறது காலையில சூரிய உதயம் ஆரம்பிச்சதுலேருந்து சூரிய அஸ்தமனத்துக்கு முன்னாடி வரைக்கும் அதை விரதம் இருக்கணும். யார் இருக்கணும் அப்படின்னா சுமங்கலி பெண்கள் இருக்கணும். யாருக்காக? கணவருக்காக இருக்க வேண்டிய இந்த விரதம். கணவர் ஆயுள் ஆரோக்கியத்துடன் இருக்கணும், அவருக்கு எந்த விதமான சிரமமும் வரக்கூடாது. ஒரு பையன் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி பையனோ பொண்ணோ அம்மா அப்பா வேண்டிப்பாங்க குழந்தைக்காக. கல்யாணம் ஆனதிலிருந்து மனைவி கணவருக்காகவும் கணவர் மனைவிக்காகவும் வேண்டிக்கிறது. அப்படி மனைவி கணவருக்காக வேண்டக்கூடியது. கணவர் ஆயுளுடையும் ஆரோக்கியத்துடன் இருந்தால் தான் தீர்க்க சௌபாங்கல்யமாக இருக்க முடியும். தன்னுடைய வேலைகள், தன்னுடைய தொழில்கள்லாம் நல்லபடியாக கணவருக்கு போகும், குடும்பம் வளர்ச்சி ஏற்படுங்கிறது ஐதீகமாக நம்ம தெரியக்கூடியது. அப்படி இந்த காரடையான் நோன்புங்கிறது ரொம்ப விசேஷமாக கொண்டாடக்கூடியது. இது எப்படி இந்த விரதம் இருக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மஞ்சள் கயிறு நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த மஞ்சள் கயிறுல ரெண்டு பக்கம் பூ, ரெண்டு பக்கமும் புஷ்பத்தை கட்டி, அதே மாதிரி அம்பாளுக்கு ஒரு மாட்டி, அதுக்கப்புறம் இன்னொன்று அம்பாளுடைய பாதத்தில் போட்டு தான் எடுத்து கட்டிக்கணும். அதற்கு முன்னாடி நைவேத்தியம், கார வடை. அதே மாதிரி எப்படி வெண்ணெய் வந்து உருகுறதோ அதே மாதிரி பக்தியில் உருகுற மாதிரி ஒரு ஐதீகமாக வெண்ணெய் வைப்பாங்க. அப்படி வெண்ணெய் வடை இதெல்லாம் வச்சு வாழை இலையை வச்சு இந்த விரதத்தை மேற்கொண்டு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணி குங்குமார்ச்சனை புஷ்பத்தில் அர்ச்சனை பண்ணி, சில பேர் கலசத்தில் வச்சு வழிபடுவாங்க, சில பேர் விக்கிரகம் வச்சுருப்பாங்க, சில பேர் பார்த்தீங்கன்னா சுவாமி படத்துக்கு போட்டுட்டு அம்பாளுக்கு ஒரு சரடை கட்டி அதுக்கப்புறம் தானும் ஒரு சரடை கட்டிக்கிறது. சாயந்தர வேலையில இந்த சரடை கட்டிக்கிற வழக்கங்கள் உண்டு. இந்த விரதத்தை கடைபிடிக்கக்கூடிய பெண்கள் சதாகாலம் அம்பாளையே நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கணும். சக்தியை பிரார்த்தனை பண்ணிட்டா கிடைக்காது எதுவுமே கிடையாது. அது சுமங்கலி பிரார்த்தனை பண்ணிட்டா அம்பாள் பூர்ணமா நின்று அனுகிரகம் பண்ணுவாங்க. அப்பேற்பட்ட விரத பூஜை தான் காரடையான் நோன்பு.
எப்படி சாவித்திரி வந்து சத்தியவானை காப்பாத்தினாலோ அதே போன்று பெண்கள் இருக்கக்கூடிய விரதத்துக்கு அம்பாள் வரத்தை தந்து கணவருக்கு எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் அதை நீக்கி கொடுத்து நல்லதை கொடுப்பாராம். குடும்பத்தில் செல்வம் பெருகும், குடும்பத்தில் சுபீட்சம் கொண்டு வரும். இந்த விரதத்துக்கு அந்த மகிமை வந்து இருக்கு. அதுவும் வெள்ளிக்கிழமை வந்திருக்கு. அது பெரிய பாக்கியம் நமக்கு. செல்வங்கள் கூடக்கூடியதாக இருக்கும், நினைச்சதை சாதிக்கக்கூடியதாக இருக்கும், குடும்பத்தில் அபிவிருத்தி உண்டாகும். நாம கடைபிடிச்சோம்னா நம்மளுடைய குழந்தைகள் பிற்காலத்துல இந்த விரதத்தை கடைபிடிப்பாங்க. அதை எண்ணத்துல வச்சுட்டு குழந்தைகளுக்கு இதை எடுத்து சொல்லிக் கொடுக்கணும். அப்படி அம்பாளுடைய அர்ச்சனையெல்லாம் பண்ணி கணவர் வீட்டில் அன்னைக்கு சாயந்தரம் இருந்தார்னா அவரை கொண்டு அந்த தாலி இதை கட்டிக்கலாம். அப்படி இல்லைன்னா தானே சுமங்கலி கிழக்க பார்த்துன்னு கட்டிக்கணும். இதில் ரொம்ப விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பேர் இந்த புது இதெல்லாம் சேர்ப்பான். அதாவது அந்த தங்கத்தில் வாழை தாலி கூட சேர்ந்து கூட சேர்க்கிறதெல்லாம் இந்த நாள் அன்னைக்கு சேர்க்கிற நாள். அப்பேற்பட்ட அற்புதமான நாளாக இந்த நாள் இருக்கு. இந்தியாவில் அன்னைக்கு சந்திர கிரகணம் இருக்கு. வெளிநாட்களில் சந்திர கிரகணம் இருக்கு, இந்தியாவில் கிடையாது. வெளிநாடுகளில் இருக்கும் பொழுது அதை பற்றிய விஷயத்தை தெரிந்து கொண்டு, இந்தியாவில் தெரியாது, வெளிநாடுகளில் இருக்கும் பொழுது அந்த சந்திர கிரகணத்துக்கு முன்னாடி இந்த விரதத்தை முடிக்கிறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். அன்றைய நாள் சப்போஸ் சந்திர கிரகணம் இருந்தாலும் காலையிலிருந்து மத்தியானம் வரைக்கும் தான் இருக்குது, அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டாம். அப்படி அந்த சந்திர கிரகணம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சந்திரன் கோயிலில் நவகிரகம் வந்து சந்திரனுக்கு ரெண்டு தீபம் ஏற்றி வைக்கிறது ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்கும். இப்படி இந்த காரடையான் நோன்பு விரதத்தை கடைபிடித்தால் மேலும் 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 குடும்பத்தில் அபிவிருத்தி ஏற்படுத்தி கொடுக்கும். எல்லாத்துக்கும் நன்மையே நடக்கும். நன்றி, நமஸ்காரங்கள். ஜோதிஷாச்சாரிய ஜோதிட சாம்ராட் Magesh Iyer.